இலங்கை தமிழர்களுக்கு ஈடா வேற எதுவுமே இல்லைன்றது உலகம் அறிந்த உண்மை. நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்க மழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும். திறமை உள்ளவங்க எல்லாம் அந்த மாதிரி தயார் பண்ணணும். சினிமா மட்டுமே நம்பி இல்லாம எல்லோருக்கும் சேர வேண்டும் என்றால் நீங்க இந்த மீடியா, இந்த சோஷியல் மீடியா மூலமாக எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. இது கண்டிப்பா போன வருடம் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு மாபெரும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒரு 3-3.5 நாள்ல படம் முடிச்சிட்டேன். கூலி எட்ரா கொக்கி அப்படின்னுவாரு அது. ஸோ அதனால தெலுங்கு மட்டும்தான் நான் பேசுவேன். தெலுங்கு நான் வந்து சாருடைய ஸ்பீடுக்கு, ரஜினி சாருடைய அந்த ஸ்பீடு வந்து यही कला दिखाने के लिए पैदा हुआ है ये कोचड़िया, दिन हो या रात, हा हा हा, இப்படி எல்லாம் ஃபாஸ்டா அவருடைய.